ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Hyundai i ten வந்து ஏசி ஒர்க்காண்டி நம்மகிட்ட கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது இந்த வண்டியில் வந்து டேஷ்போர்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த எவாப்ரேட்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். எப்படி வந்து ஏசி ஒர்க் பார்க்குறோம், அதை வந்து அதுக்கடுத்து கேஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணுறோம், எதனால் வந்து அந்த கூலிங் ஆயில் வந்து லீக் ஆகுது, அது போக அந்த கூலிங் ஆயிலை மாற்றுறதுக்கு என்னென்னா கலட்டணும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ என்னென்னா, காரில் வந்து ஒரு ஏசி வேலை வருது அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷ காராக இருந்தால் புதுசாக எடுத்து அதில் வந்து ஏசி வேலை வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அதுக்கு மீறியும் வருதுன்னா நம்மளோட ஒரு அறியாண்மை, அது போக வந்து ஒரு சோம்பேறித்தனம் தான் இதில் வந்து முக்கியமான வந்து பங்கு வகிக்குது. என்ன காரணம் அப்படி பார்த்தோன்னா, நம்ம சரியான முறையில் வந்து இந்த டேஷ்போர்டுக்குள்ளே வர அந்த ஏசிக்குன்னு தனியாக ஒரு ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்டர் வந்து நம்ம எப்பயுமே வந்து சரி பார்க்குறது கிடையாது. சரி பார்க்கலன்னா இந்த மாதிரி வந்து யூனிட் வந்து பிரச்சனை ஆயிரும். அதில் மண் மாதிரி வந்து எவாப்ரேட்டரில் வந்து தேங்கி இருக்கும். தேங்கி இருக்கும்போது அதில் வந்து லீக் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. லீக் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிக்கணும். பிரித்தா தான் நம்மளை அந்த எவாப்ரேட்டர் அசம்பிளியை நம்ம பார்க்க முடியும். இந்த எவாப்ரேட்டர்ன்றது வந்து இதுதான். இந்த எவாப்ரேட்டரில் வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரியாக தெரியாத தண்ணி மாதிரி பட்டிருக்கு, அது வந்து ஆயில் அடிச்சிருக்கு. இந்த இடத்துல தான் வந்து லீக் ஆகும். இந்த கோர் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அலுமினியம் வித் பிராஸ் மெட்டீரியலை வந்து செஞ்சுருப்பாங்க. அது வந்து லீக் ஆகும்போது அந்த இடத்துல இருக்கிற கேஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிரும் மைனூட்டாக. உங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா இந்த லீக்கேஜ்ன்றது வந்து ரொம்ப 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 மைனூட்டாக இருக்கும். நீங்கள் ஏசி போட போட தான் அந்த லீக்கேஜ் வந்து வெளியே கேஸாக வேப்பராகி வெளியே போகிறது. இதனால தான் உங்களுக்கு படிப்படியாக ஏசியோட கூலிங் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ரீஒர்க் வந்து பண்ண முடியாது. ஏன்னா அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி வந்து மாறிடும். நீங்கள் அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு வேளை ரீஒர்க் ஒரு சில பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து வீக்காக இருக்கிற இடத்துல வந்து திரும்பி வந்து லீக்கேஜ் ஆயிரும். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணணும். இதில் வந்து இந்த ஹீட்டர் காயிலும் அதில் தான் மாட்டியிருப்பாங்க. அந்த கூலண்ட் போகிற ஓஸு பார்த்தீங்களா, அதான். இப்போ வந்து நம்ம எல்லா யூனிட்டையும் வந்து மாட்டிட்டோம். மாட்டிட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ப்ரெஷர் போடணும். ப்ரெஷர் போடுன்றது வந்து எல்லோரும் வந்து லோ ப்ரெஷரில் தான் போடுவாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் லோ ப்ரெஷர் தான் போடணும். ஆனால் மீட்டரில் மாட்டும் போது வந்து இந்த ஹை ப்ரெஷர் யூனிட்டில் வந்து மாற்றணும். அதாவது சாதாரணமாக வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ப்ரெஷர் வந்து கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அக்யூரேட்டான ப்ரெஷர் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா மைன்யூட்டான லீக்கேஜ் இருந்தாலும் இந்த இவ்வளோ ப்ரெஷரில் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த ப்ரெஷர்ன்றது ரொம்ப முக்கியம். நார்மலாக நம்ம ஒரு காரில் வந்து டயரில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வந்து பிஎஸ்ஐ வந்து நம்ம வைப்போம். ஆனால் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது பிஎஸ்ஐ வந்து ப்ரெஷர் வைக்கணும். அப்போ தான் வந்து ஏசியோட பர்ஃபார்மன்ஸ் அந்த லீக்கேஜ் எல்லாமே அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம இந்த காரில் வந்து அப்படி தான் ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு ஓகே ஆன பிறகு தான் நம்ம டேஷ்போர்டு எல்லாமே வந்து உள்ளே இன்டீரியர் ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம எப்பயும் போல் அடுத்து மீட்டர் இந்த பழைய கேஸ் எல்லாத்தையும் உள்ளே இருக்கிற ப்ரெஷர் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கேஸ் ஃபில் பண்ணுறோம். கேஸ் ஃபில் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரில் இந்த ப்ளூ கலரில் மாட்டிருக்கல, இது வந்து லோ ப்ரெஷர். சிவப்பு கலரில் உள்ளது வந்து ஹை ப்ரெஷர். ஹை ப்ரெஷர் எப்பயுமே அந்த கரெக்டாக அந்த ப்ளூ இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூக்குள்ளேயே இருக்கணும். இந்த லோ ப்ரெஷர் வந்து நாற்பது முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் தான் இருக்கணும். ஏன்னா லோ ப்ரெஷரில் வந்து ப்ரெஷர் கம்மியாக தான் போய்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப இந்த ஏசி கேஸில் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கட் ஆஃப் ஆகும், ஒரு நல்ல கூலிங் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸர் வந்து கட் ஆயிரும், திரும்பி வந்து ஆன் ஆகும். இதுக்கடுத்து முக்கியமான ஒன்று வந்து இந்த லோ ப்ரெஷரில் இருக்க சாதாரண மூடி, அந்த நிப்பிள் எல்லாமே கழட்டி முடிச்சிருவோம். இந்த மூடி வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. கேஸ் வந்து லீக் ஆகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஏன் அப்படின்னா லோ ப்ரெஷரில் வந்து எப்பயுமே அது ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். ஒரு வேளை மவுத்தில் ஏதாவது லைட்டாக லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூடியில் ஒரு ஓரிங் இருக்கும், அதான் நம்மளை வந்து கேஸை வந்து வெளியே போக விடாமல் அது பாதுகாக்கும். அதனால் சாதாரண மூடி நினைக்காதீங்க. மூடி இல்லாதவங்க தயவு செஞ்சு மூடியை வாங்கி போட்டுருங்க. மைனூட் லீக் வந்து ஆகும். இது வந்து நம்ம ப்ரெஷர் எல்லாமே செக் பண்ணி இப்போ கூலிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven point seven seven point three கூட நம்மளுக்கு வந்துச்சு.
ஹாய், இப்போ வந்து ஏசி பற்றின எல்லா வகையான சந்தேகங்களும் உங்களுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏசி ஒர்க் வந்து இப்போ பார்த்து முடிச்சு கூலிங்கும் ஒரு அட்டகாசமான கூலிங் செவன் பாயிண்ட் த்ரீன்றது வந்து ஒரு நல்ல அருமையான கட் ஆஃப். இப்படி தான் வந்து கட் ஆஃப் வந்து நம்ம செக் பண்ணோம். எல்லாமே மாற்றினதுனால உங்களுக்கு ஏசியில் எந்த வகையான பிரச்சனைகளும் வராது. இந்த மாதிரி தான் வந்து ஏசி ஃபுல் ஒர்க் பார்க்குறது. அதே மாதிரி வந்து நீங்கள் ஃபில்டர் வந்து அடுத்த ஒவ்வொரு ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், இல்லை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை எப்பயுமே வந்து மாற்றக்கூடாது. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணலாம், மறக்காமல் SUBSCRIBE பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒர்க்கோட நல்ல ஒரு கான்செப்டோட சந்திக்கலாம். ஓகே, பாய்.